வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். பழைய பொற்கால தமிழ் பாடல்களில் கவிஞர்களின் சொல்லாடல், அவருடைய கவிநயம் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் சுமை தாங்கி. இயற்றியவர் கவிஞர் கண்ணதாசன், இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடியவர் பி.பி. சீனிவாஸ். படம் வெளிவந்த ஆண்டு 1962. நட்சத்திரங்கள் ஜெமினி கணேசன், தேவிகா, முத்துராமன். இந்த பாடலில் ஒரு விசேஷம் உள்ளது. இந்த பாடல் வாலி அவர்களால் ஒரு முறை பேட்டியில் கூறும்போது, கண்ணதாசன் ஒரு அற்புதமான கவிஞன். நான் சினிமா உலகிற்கு பாட வந்த புதிதில் 2 வருடங்களில் 4 பாடல்கள் மட்டுமே எழுதியிருந்தேன். தாக்கு பிடிக்க முடியாமல் ஊருக்கு சென்று விடலாம் அல்லது வேலைக்கு சென்று விடலாம் என யோசித்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு நண்பர் ஒரு வேலை இருக்கிறது வா என்று அழைத்தார். நான் வேலைக்கு சென்று விடலாம் என்று நினைத்த போது இந்த பாடலை வானொலியில் கேட்டேன். பாடலை கேட்டவுடன் எனக்குள் இந்த பாடல் நம்பிக்கையை கொடுத்தது. மீண்டும் பாடல் எழுத துவங்கிவிட்டேன், வெற்றியும் பெற்றேன். அன்று அந்த பாடலை நான் கேட்டிருக்காவிட்டால் என் வாழ்வே திசை மாறி இருக்கும். ஒரே கேள்வியை கேட்கிறார் கவிஞர், அதற்கு அவரே பதிலையும் சொல்லி வைக்கிறார். மனிதனின் வாழ்வில் நம்பிக்கையை கொடுக்கின்ற பாடல் இதோ. நீங்களும் பாடல் வரிகளை கேட்டு பாருங்கள். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாக்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும், ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு, நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு, மயக்கமா கலக்கமா என்று பாடியிருக்கிறார். பாடல் வரிகளை விரிவாக பார்க்கலாம். மயக்கமா கலக்கமா வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் மயங்கி நிற்கிறீர்களா?
மேலே என்ன செய்வதென்று தெரியாமல் குழம்பி நிற்கிறீர்களா? வாழ்க்கை என்பதை மலையாக நினைத்து நடுங்கி இருக்கிறீர்களா? உடன் பதில் தருகிறார் கவிஞர். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கைனா ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். எல்லோர் வீட்டிலும் பிரச்சனைகள் உண்டு. எல்லா மனிதனுக்கும் எல்லா உயிரினத்திற்கும் அடுத்தது என்ன என்ற கேள்வி இருக்கும். வீட்டுக்கு வீடு எல்லோருக்கும் வேதனை இருக்கும். ஏழை என்றால் அவனுக்கு ஒரு விதமான பிரச்சனை, பணக்காரன் என்றால் அவனுக்கு வேறு விதமான பிரச்சனை. இப்படி எல்லோருக்கும் வேதனை போராட்டம் உண்டு. அடுத்த பதிலை கவிஞரே தருகிறார். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. மனம் கலங்கி நின்று துன்பங்கள், வேதனைகள், பிரச்சனைகள் எது வந்தாலும் மனம் கலங்கி என்ன செய்ய போகிறோம் என்று வாடி மயங்கி நின்றால் அவை நிச்சயமாக நம்மை விட்டு ஓடி போய்விடுவதில்லை. அதற்கு கவிஞரே பதிலையும் சொல்கிறார். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அவை வாழ்க்கையின் ஒரு அங்கம். அவற்றின் போக்கிலோ அதற்கு எதிராகவோ கடந்து சென்றே கொண்டே இருந்தால் ஒன்று தீர்ந்துவிடும், அல்லது உங்களுக்கு பின்னே அது பின்தங்கி மறைந்துவிடும். ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு. நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உன்னுடைய மனதே உன்னை ஏழ்மையாக்கி அதில் உள்ள மூலையில் அமர்த்தி உட்கார்த்திவிடும். உன் மனதை பெரிதாக்கி அதை பெரிய மாட மாளிகை ஆக்கி இரவும் பகலும் நீ மனதால் மகிழ்ச்சியாயிரு. இது உன்னுடைய பொழுது, உன்னுடைய பிரச்சனை என்று எண்ணாமல் அடுத்த நாளை இறைவனிடம் கொடுத்துவிட்டு நிம்மதியாக நீ உன் கடமையை செய். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. இந்த உலகத்தில் நீ மட்டுமல்ல, உனக்கும் கீழ் இன்னும் பல கோடி பேர் வாழ்கிறார்கள். அவர்களை நினைத்து உன்னுடைய துன்பம் ஒன்றுமே இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு நிம்மதியாக வாழ். நன்றி. மீண்டும் இதே போன்ற ஒரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.